டாய் சின்ன பையா நான் தான் கள்ளமுனி முனி பேசுறேன் மரியாதையா சுய கடற்கிற கரும்பெல்லாம் எடுத்து அவங்கள்ட்ட குடு சீக்கிரம் எடுத்து குடு இல்ல ரத்தங்களுக்கு செத்துருவ அவங்கள ஓடி போக சொல்லு சீக்கிரம் போங்க அப்படியே மண்டி போட்டு உக்காரு கண்ண <hateSealth> <hateasil> குத்திடுச்சு ஐய உங்க வீட்டுல கறியை எடுக்கிறது இல்லையா

போங்குவாப்ல இந்த ஊர்ல எல்லா கடையிலயும் தண்ணி அடிச்சு பாத்துட்டேன் போதையே ஏறல அதனால போதை ஏறதுக்காக நானே தலைகளை நடந்து வந்துட்டு இருக்கேன் போதை ஏறலையா ஆமா போதை ஏற மாதிரி சரக்கு நான் கொண்டு வந்து தரட்டுமா இன்னைக்கு தேன் மாப்பிள்ள மாதிரி நடந்துகிட்டிய முதல்ல அதை செய்யுங்க நான் போயிட்டு வந்ததுக்கு அப்புறமும் இதையே சொல்லுங்க போதை ஏறும் பார் மாமா அசல் மாட்டு சரக்கு நாட்டு சரக்கு மாப்பி உங்களை மருமகனா அடைஞ்ச இன்னைக்கு தான் ஃபுல்லா அனுபவிக்க போறேன் அதை எல்லாத்தையும் குடிச்சிட்டு சொல்லுங்க பயலுக்கு சாராயத்துக்கும் கோமியத்துக்கும் வித்தியாசம் தெரியாது போல் இருக்கு அதான் இப்படி மாமா சரக்கு எப்படி மாப்பிள்ளை சரக்கு தாப்பு இங்க அங்க பாட்டில புடிங்க நான் மண்டைக்கு போயிட்டு வர்றேன் இந்த பரம்பரையில போய் பொண்ணு எடுத்திருக்க பாரு என்னை என் கடை செருப்பாலேயே அடிக்கணும் தப்பு பண்ணிட்டேன் இவனுக்கு மனுஷன் கோமியத்தையே குடுத்திருக்கான் இது அப்பா தேடுவாரு நான் போயிட்டு வரேன் தெரியுமா செருப்பு ஆமா என்ன சமாதி இல்ல காதலுக்கு இந்த ஊர் கொடுத்த சன்மான் சாதி பேரை சொல்லி உங்க அப்பா செஞ்ச சதிக்கு சாட்சி தூக்கு குத்துறதுக்குள்ளேயே என்ன இந்த பாடு விட்டா நாளைக்கு கல்யாணம் பண்ணி புள்ள வர போறப்ப என்ன என்ன பாடுபடுத்த போறாளோ ராமையா அண்ணே நம்ம புள்ள தானா இது சத்தியவன் நம்ம புள்ள தானே புள்ளைக்கு மூக்கு குத்துற ஒண்ணு காலியாத்தாலும் நம்ம வீட்டுக்குள்ள வந்த மாதிரி இல்ல நான் நினைச்ச நீங்க சொல்லிவிட்டீங்க ஆசீர்வாதம் வாங்கிட்டாயே நில்லு ஏன் ஐயா அறிவுகட்டு போச்சா உனக்கு முதல்ல பெரிய பெரிய மக்கள் விழுக வேணா ராமையா அண்ணே நல்ல நாள் பொழுதுமா ஏன்டா புள்ளை அதற்ற என்னதான் இருந்தாலும் தலை இருக்க வாழ் ஆழலாம் நீ அங்க போய் நில்லு மதனே நீங்க அண்ணன் பக்கத்துல நில்லுங்க இங்க அண்ணே ஓட்டி நில்லுங்க இப்ப விழு உங்க அப்ப கால விழுதாயி அதெல்லாம் ஒண்ணு வேணாம் அண்ணன் கால விழுந்தாவே ஆயிரம் சாமி கும்பிட்டா மாதிரி கோயில்ல எல்லாரும் காத்துக்கிட்டு இருப்பாங்க வாங்க போலாம் பெரிய கண்ணு சின்னையா கண்ணு என் கண்ணு யாரு கண்ணும் படாம தாய் நீங்க நூறு வருஷத்துக்கு நல்லா இருக்கணும் தாயோட பேரம் பேத்தி புள்ள குட்டி எல்லாத்தையும் நான் தூக்கி சுமக்கணும் துப்புங்க தாயே துப்புங்க தாயே துப்பிடுமா இல்லன்னா இன்னும் பத்து எடுத்து சுத்துவா கிடையா வெட்ட வேணாமா ஆஹ் இப்ப வாங்கதாயி போலாம்